வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருமோகூர் காளமேக பெருமாளை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். செழுமையான வரலாற்றாலும் தீவிர பக்தர்களாலும் போற்றப்படக்கூடிய திருமோகூர் காளமேக பெருமாள் கோவிலில் வந்து அற்புத உலகத்திற்கு உங்களை வந்து வரவேற்கும்னு தான் சொல்லணும். இது வந்து தெய்வீகத்தின் பிரம்மாண்டமான ஒரு உறவிடமாகவும் ஆன்மீக மகத்துவத்தின் ஒரு புகலிடமாகவும் திகழக்கூடிய இந்த கோயில் வந்து கட்டடக்கலையின் மகா உன்னதம். இங்கிருந்தும் வந்து நுணுக்கமான சிற்பங்களும் கண்கவர் வேலைப்பாடுகளும் கலையும் பக்தியும் ஒன்றிணைந்தவாறு வந்து காலம் மற்றும் வந்து நிலைத்திருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. மதுரையின் பசுமையான மலைகளுக்கு மத்தியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த ஆலயம் காலத்தின் வந்து சாட்சியாக நின்று லட்சக்கணக்கான பக்தர்களின் நம்பிக்கையின் ஒரு கலங்கரை விளக்கமாக இருக்கிறதாம். அதன் சுவர்கள் விஷ்ணு மற்றும் அவரது மனைவி மகாலட்சுமியின் கதைகளுடன் வந்து எதிரொலிக்கிறதாம். அவர்கள் இந்த கோவிலின் முதன்மை தெய்வங்களாக போற்றப்பட்டு வணங்கப்படுகிறார்களாம். கடவுளான விஷ்ணு, அதாவது காளமேக பெருமாள் என்று அவரது கம்பீரமான வடிவில வந்து இணையற்ற சக்தி மற்றும் கருணை கொண்டவர் என்று நம்பப்படுகிறார். மேலும் அவரது தெய்வீக அருளை வந்து நாடுபவர்களுக்கு ஆசீர்வாதத்தையும் செழிப்பையும் அளிப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த கோயில் வந்து வைஷ்ணவர்களால் வந்து பார்த்தீங்கன்னா போற்றப்படக்கூடிய 108 திவ்ய ஸ்தலங்களில் வந்து ஒன்றாகவும் கருதப்படுகிறதாம். பாண்டியர்களால் வந்து கட்டப்பட்டதாகவும் பின்னர் வந்து மதுரை நாயக்கர்களால் வந்து கட்டப்பட்டதாகவும் நம்பப்படக்கூடிய இந்த கோவில் வந்து வளமான வரலாற்றை வந்து கொண்டுள்ளதாம். அதாவது மோகினி அசுரர் வந்து பாஸ்மாசுரனை வந்து வசீகரித்த கதை, மற்றது வந்து தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே வந்து சமுத்திர மந்தனத்தின் கதை போன்ற புராண கதைகளும் வந்து இந்த கோவிலில் வந்து அறியப்படுகிறது. நீங்கள் கோவில்களுக்குள் வந்து காலடி எடுத்து வைக்கும் போது வண்ணங்கள், நறுமணங்கள் மற்றது ஒளிகள் எல்லாமே வந்து சேர்ந்து அழகாக உங்களை வந்து வரவேற்கும்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆண்டு முழுவதும் பல திருவிழாக்களும் மற்றது நிகழ்வுகளும் வந்து கொண்டாடப்படும் ஒரு கலாச்சார மையமாகவும் இந்த கோயில் இருக்கிறதாம். வருடந்தோறும் வந்து பிரம்மோற்சவம் வெகு தொலைவில் இருந்து பக்தர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான கொண்டாட்டமாகவும் இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இந்தியாவின் வளமான பாரம்பரியத்தை ஆராய விரும்பும் கலாச்சார ஆர்வலர்களாக இருந்தாலும் சரி அல்லது இயற்கை ஆர்வலராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து இந்த திருமோகூர் காளமேக பெருமாள் கோவில் வந்து உங்களுக்கான ஒரு ஏற்ற இடம், ஸ்தலம்னு தான் சொல்லணும். எனவே நீங்களும் போங்க, புனிதமான கோவிலுக்கு பயணம் செய்து அதை வழங்கக்கூடிய மகத்துவத்தையும் அழகையும் மற்றது வந்து தெய்வீக தன்மையையும் வந்து அனுபவிங்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய கிறிஸ்டியை வந்து நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் மற்றொரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.